ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு சனியின் இறுதிச் சுற்று ஆபத்து தேடி வரும் எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவருடைய சொந்த வீடான கும்பம், அங்கே அவர் திக்பலம் பெற்று ஆட்சி வலு என்ற இரட்டிப்பு வலு பெற்று அமர்ந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த ஒரு இரண்டு வருடங்களாகவே விருச்சக ராசி சுகம் அப்படின்ற விஷயத்த மன நிறைவோடு அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு சுப காரியமோ எந்த ஒரு விஷயமுமே நடந்தே இருந்தால் கூட அவங்களுக்கு அதில் பெரிய அளவுக்கு திருப்தி அப்படின்றது இருந்திருக்காது. மனசளவில் ஏதோ ஒரு குறை நிச்சயமாக ஒரு மூலையில் இருந்திருக்கும். நிம்மதியாக தூங்கியிருக்க முடியாது. சந்தோஷம் என்பது முகத்தளவில் மட்டுமே, அகத்தளவில் இல்லை அப்படின்றது தான் நூறு சதவீதம் உண்மை. எவ்வளோ விஷயங்களில் அனுசரிச்சும் அல்லது ஒதுங்கியோ இல்லை விட்டு கொடுத்தோ தான் நீங்கள் வந்திருப்பீங்க. பட் இந்த குறுகிய காலகட்டம் இன்னும் ஒரு எழுபது எழுபத்தைந்து நாட்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த குறுகிய காலகட்டம் தேரை இழுத்து தெருவில் விடுறதுன்னு நீங்கள் கடந்த இரண்டு இரண்டே கால் வருடமாக கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றின சில விஷயங்களை இழந்துறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. ஏன்னா நான்கில் இருக்கும்போது உங்களுடைய சுகம் கெடும், தூக்கம் கெடும், மனசு ஒரு நிலையாக இருக்காது, மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், தெளிவற்ற நிலை, ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாது, அரை மனதோடு ஒரு முடிவெடுப்பீங்க, அல்லது பதட்டப்படுவீங்க, அல்லது கோவப்படுவீங்க. தேவையற்ற கோவங்கள், வீண் வம்பு வழக்குகள், எதிர்ப்பு, எதிரி. இவ்வளோ காலம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போன விருச்சக ராசி யாருக்கிட்டையும் யார் வம்பு தும்புக்கும் போயிருக்க மாட்டாங்க. அட என்னை விடுங்கப்பா, என் வேலையை பார்த்துட்டு நான் போகிறேன்னு ஒதுங்கியே போயிருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் இந்த சனி அவர்களை சும்மா இருக்க விடாது. ஏதாவது ஏழரை இழுத்து இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுத்துட்டு போகலான்ற ஒரு சூழல் தான். அதாவது தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போகிற கதை தான். நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதை விட இப்போ ஒரு பிரச்சனையை கொடுத்து அது மறுபடியும் சில ஆண்டுகள் உங்களுக்கு தொல்லைகளாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் எதிர்ப்பே கூடாதுங்க. எதிரியே உங்களுக்கு வேணாம். நீங்கள் மாட்டுன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. எவன் என்ன சொன்னாலும் அதை காதுலேயே வாங்காதீங்க. நீங்கள் மாட்டுன்னு உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் நீங்கள் நல்லதையே செஞ்சால் கூட உங்களை திட்டுவான். அது உங்களுடைய டைம், உங்களை அந்த மாதிரி திட்டுவான். அப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் நான் நல்லது தான் செஞ்சு சொல்லிட்டு நீங்கள் நியாயத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் மட்டும் சரி, என்னுடைய செயல் நான் நன்மை செஞ்சேன், எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு போயிட்டே இருங்க. இந்த நேரம் கடன் கடன் கொடுக்கறதும் சரி, கடன் வாங்குறதும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் கடன் கொடுத்தாலும் அதை திரும்ப வாங்குறது கஷ்டம். அதே மாதிரி கடன் கொடுக்குறவங்க கூட முன்னே நின்று ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிக்கிக்காதீங்க. ஹெல்த்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் ரொம்ப தேவை. நீங்கள் ஒரு ஓரமாக நின்றுட்டு போயிருந்தால் கூட வரவன் சும்மா இருக்க மாட்டான். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியமான ஒன்று. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. சார் நான் செலவே பண்ணுறதில்ல, நீங்கள் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துருன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற ஆடம்பர செலவுகள் இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா கடந்த சில வருடங்கள் ஒரு ஒரு சில வருடங்களாகவே விருச்சக ராசி ரொம்ப சிக்கனம், சேமிப்பு, பெருசாக செலவே பண்ண மாட்டாங்க. சில விஷயங்களில் ரொம்ப கஞ்சத்தனமாகவே செயல்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. பட் கடைசி காலம் ஏதேனும் இவ்வளோ நாள் நம்மளும் சிக்கனமாக இருந்து என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் கொஞ்சம் தாம் தூம்னு இருந்து ஏதாவது கடனில் போய் சிக்கிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி அதிகமாக மனசில் எதை போட்டும் யோசிக்காதீங்க. இன்னும் ஒரு ரெண்டரை மாதம் அப்படியே கப்புன்னு விடுங்க. எவ்வளோ பிரச்சனை என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த ஒரு தைரியமாக நடங்க, பார்த்துக்கலாம். அதாவது நீங்கள் குழப்பிக்கிட்டு இல்லை அது மனசு போட்டு குழப்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு தெளிவாக முடிவெடுக்கிற மைண்ட் செட் இப்போ இருக்காது. ரொம்ப பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும். ஒரு விஷயத்த சொன்னாலும் சொல்லிட்டுமே அவங்க என்ன நினைப்பாங்க, சொல்லலைனாலும் அவங்க பண்ணுறது தப்பு, அது சொல்லாமலே இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள இரண்டு மனமே ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும், ஒரு நிறைவே இருக்காது. மனசுக்குள்ளே ஒரு தடுமாற்றமும் குழப்பமும் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் தானாக வரும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மான்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் தொழில் நடத்திட்டு இருப்பீங்க. ஆனால் புது புது போட்டிகளும் புது புது எதிர்ப்புகளும் போராமைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் மனசை ரொம்ப பாதிக்கும். மனசளவில் ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. என்ன என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரிலாம் சிலர் புலம்புறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த நேரம் ரொம்ப அதிகம். ஏன்னா உங்களுக்கு அந்த கடைசி டைம் ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். கடந்த சில காலகட்டமும் எவ்வளோ பிரச்சனைகள் பார்த்துட்டேன், ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, உச்சக்கட்டமாக இருக்குது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அதிகமாக எதையும் திங்க் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் நடக்கிறது நடக்க போகுது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச விஷயத்துக்கு முடிவெடுங்க. தேவையில்லாத முடியாததுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போகிறது கிடையாது. நடந்துட்டால் என்ன பண்ண போகிறோமோ அதுக்கான முடிவை பாருங்கள், நல்லாயிருக்கும். அதனால் இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. பெருசாக சுகம் என்பது எதிர்பார்த்தாலும் இந்த காலகட்டம் கிடைக்காது. கடந்த ஒரு சில வருடங்களாகவே மனசுக்கு நிம்மதி கிடையாதுங்க. சந்தோஷம், புன்னகை முகத்தளவில் மட்டும்தான். மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு குழப்பமும் கவலையும் ஒரு மன கஷ்டமும் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் முகத்தளவில் மட்டும் ஒரு புன்னகை இருந்துகிட்டே இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. அவங்களுக்கு என்னப்பா அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் மனசில் உங்களுக்கு நிறைவு கிடையாது. அதான் உண்மை. அந்த மாதிரிலாம் இருக்கும். வீடு வாகனம் மாறுறது அல்லது வாகனம் பழுது நிற்கிறது, வாகனத்துக்கு செலவழிப்பதுன்னு கொஞ்சம் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். வம்பு வழக்குகள் இந்த காலகட்டம் வேணாம். நீங்கள் ஒதுங்கி இருந்தது கரெக்ட். இன்னும் கொஞ்ச நாள் ஒதுங்கியே வாழ்ந்துருங்க, தப்பு இல்லை. இதுக்கு இருக்க நீங்கள் இப்போ போய் தான் ஜெயிச்சு ஒன்றும் நிமித்த போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் விட்டுட்டீங்க, அடுத்து ஒரு ரெண்டரை மாதம் கப்புன்னு விடுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் கடந்தாச்சு, எவ்வளோ விஷயங்களை இழந்துட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த கொஞ்ச நாளில் நீங்கள் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இருக்கிறத பாதுகாத்தா மட்டுமே போதும். புதுசாக எதையும் நீங்கள் எதிர்கொள்கிறன்ற பேரில் இருக்கிறத கோட்டை விட்டுறாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. கோவப்படாதீங்க. கோவம் நிச்சயம் உங்களை அழித்து விடும். நிதானம் ரொம்ப உங்களை வளர்த்து விடும். அதனால் கோவத்தை குறைச்சிக்குங்க. வீண் வம்பு வழக்கு வேணாம். முடிஞ்ச அளவுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ விலகி போனாலும் போட்டிகளும் போராமைகளும் கூடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது அது தானாக மாறும். அதே மாதிரி இந்த காலகட்டம் மனசில் எதை போட்டு அதிகமாக யோசிச்சுட்டு மனசை போட்டு குழப்பிக்காமல் தெளிவாக ஒரு முடிவெடுத்து தைரியமாக செயல்படுங்க. அதே மாதிரி பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. எதை பற்றியும் பயமோ அல்லது கவலையோ உங்களுக்கு ஒரு தீர்வே தராது. தைரியமாக செயல்படுங்க. அனைத்திலும் வெற்றி உண்டாகட்டும்.
கடவுளின் அருளாசை இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் இப்போ விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு அது பலம் கொடுக்கும், உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். விநாயகரை வணங்குறது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. சேம் டைம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க, நல்லாயிருக்கும். இதன் மூலமாக நன்மைகள் உண்டாகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.